சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா
சிவசம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா
சந்திரகலாதரா சர்வ ஜீவாதரா
சந்திர கலாதரா சகல சிவா
சந்திரகலாதரா சர்வ ஜீவாதரா அன்பாகவே உன் பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அருள்வா
அருள்வா.
தேவா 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 தேவா. நமச்சிவாய நமது. ஓம் சத்தியாய நமது. முத்தொழிலுக்கும் முதல்வனாக விளங்கும் முக்கண்ணன் நெற்றுக்கண்ணிலே 6 நெருப்பு பொறிகள் உருவாகும். பொறிகள் ஆறும் சரவணம் ஞானப்பொருள் முதல் சரவண புயலை விடு அங்கேயாம் 6 குழந்தைகளாக காட்சி தந்து கார்த்திகை பெண்களால் பாலூட்டி வளர்க்கப்பட்ட வருங்கால் அன்னை உமாதேவியின் அரவணைப்பால் ஒரு தூரமாகி திருவிளையாடல் பல புரிந்து சிவனார்ந்த வருதிப்படி அவுணர்களை சங்கரித்து அமரர்களை விடுவித்து ஞான சக்தியிடம் வேல் பெற்று கிரிய சக்தி தெய்வானை திருப்புறங்குன்றத்தில் வைத்து மனம் முடித்து இச்சா சக்தி வள்ளிய மனம் புரிவேன். தணிகாசலத்தில் அமர்ந்துள்ளேன். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே என்பது நாரத முனிவர் வந்து கொண்டிருக்கிறார். அன்னவரின் வருகை எதிர்பார்ப்போம்.
காலில் கருவாகி புனலில் உருவான் அந்த ஊர் எந்த ஊர்
கருவாகி புனலில் உருவான அந்த ஊர் என்ன ஊர்? கனவும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையும், கனவும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையும், துன்பங்களின் கோயில் கொண்ட
வடிவேலன் வந்த துணை என்னவோ
குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் வாடன், தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் வாடன் கண்ட சுகம் அல்லவோ. கடலில் கருவாகி
புனலில் உருவான கந்தலூர் எந்தலூர்.
குறுகியவர் பெயரை குறுக்கு பல பெயரும் அழகி பல என்னவோ. குறுகியவர் பெயரை முறுக்கு பல பெயரும் அழகி பல என்னவோ. கருகி துயரோட கவலை பரந்தோட, கருகி துயரோட கவலை பரந்தோட பெருகும் அருள் அல்லவோ, பெருகும் அருள் அல்லவோ.
கடலில் கருவாகி புனலில் உருவான கந்தலூர் எந்தலூர்.
கண்ணமும் மன்னவாமல் இன்னமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ, வாழும் மனிதர்களின் சிந்தையோ,
மனிதர்களின் சிந்தையூர்.
வாழும் மனிதர்களின் சிந்தையோ. முருகப்பெருமானே அனந்த கோடி நமஸ்காரம்.
வருக வருக இசை மேதையே வருக, இசை பிரம்மே வருக.
முத்தப்பா தற்கொலைப்படை சார்பாக நாரதரா நடிக்கும் அன்பு நண்பர் உதயநிதி அவர்களுக்கு 200 உதவியாசைகள் கொடுத்து அவர் பாடின கண்ணத்திறந்த ஒளியிலை பாடலை எங்களுக்காக மீண்டும் ஒரு முறை பாடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆக மகாமுனிவரே, தாங்கள் நலம் தானே? நலமாக இருக்கிறீர்களா?
நலந்தா முருகா, நலந்தா முருகா.
வந்தவரை வரவேற்பது வந்த முன்னாடு. அந்த வகையிலே உங்களுக்கு ஏதோ சிறிய வரவேற்பு.
கூறுங்கள் முருகா.
வீணாகான பிரியரே பாரும் தவ வீணாகான பிரியரே
வீணாகான பிரியரே பாரும் தவ வீணாகான பிரியரே பிரியரே.
பிரியரே, திருலோக சஞ்சாரியே தேவர் உபகாரியே,
தில்லோக சஞ்சாரி தேவர் உவாரியா.
திருலோக சஞ்சாரியே தேவர் உபகாரியே, அங்கணன் மைந்தன் என்னை மதிக்கு மதியோ.
வீணாகான பிரியரே,
வாரும் வாரும் வீணாகான பிரியரே,
கான பிரியரே, பிரியரே.
நீரெங்கெல்லாம் சென்றீர் நேராக ஏது கண்டீர்?
நீங்களாம் சென்று நேராக எது கல்வி
நீரெங்கெல்லாம் சென்றீர் நேராக ஏது கண்டீர்? நிகழ்த்தும் எழுத்தில் எனக்கு விடுத்து, நிகழ்த்தும் எழுத்தில் எனக்கு விடுத்து வீணாகான பிரியரே,
வாரும் தப வீணாகான பிரியரே, பிரியரே,
பிரியரே.
பிரியரே.
மகாமுனிவரே, தாங்கள் வந்த நோக்கம்
முருகா முருகா வந்த நோக்கம் வரும் மார்க்கத்துல இந்த குருணி நிலத்துல சிற்றூர் அருகில கனி ஒன்று கண்டு வந்தேன். இதான் விவரம் முருகா.
கண்டது கனி, பார்த்தது நாரதமுனி, அடைய வேண்டியது இதுவே உங்களுடைய பணி.
ஆமா முருகா. நாரத முனி இந்த சுப்பிரமணி முருகா. ஆமா முருகா.
ஏற்கனவே கொண்டு வந்த கனி, அதனால கிடைத்தது பழமுனிங்கிற படைவீடு.
ஆமா முருகா. பழனி. ஆமா முருகா.
கண்டு வந்த கனியை கொண்டு வந்திருக்கலாம் அல்லவா?
முருகா கண்டு வந்த கனி அன்று கண்டு வந்தனாலதான் உங்களுக்கு பழனி என்ற சிறப்பான படைவீடு. இன்னைக்கு கொண்டு வரல, ஆனா கண்டு வந்திருக்கிறேன், கொண்டு வந்திருக்கிறேன்.
கண்டு வந்த செய்தியை மட்டும் கொண்டு வந்திருக்கீங்க. ஆக கனி பெருமையான கனியா, சிறப்பு இருக்கக்கூடிய கனியா?
பெருமையான கனி முருகா. சிறப்பில்லாத கனி அந்த சிங்காரவேலனுக்கு கண்டு வருவனா?
அந்த சிறப்பை கொஞ்சம் கூறுங்கள்.
முருகா கனியின் சிறப்பை கூறவா? மங்கனிக்கும் தேங்கதலி வங்கனிக்கும் மேனிக்கும் பொங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
மாங்கனிக்கும் தீங்கதலி வன்கணிக்கு மேல் இனிக்கும் ஓங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
நான் கணித்த கனியை இக்கணமே ஒய்யாமல் கொய்தனக்க வேண்டும் வேல் முருகா. நான் கணிக்கும் தேங்கதலி வங்கனிக்கும் மேலிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
வல்கனிக்கு மேல் இனிக்கும்
நான் கணித்த கனியை இக்கணமே ஒய்யாமல் கொய்தனக்க வேண்டும் வேல் முருகா.
முருகா.
மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்து நான் கனிந்த அக்கனியை எக்கணமே கொய்யாமல் கொய்தனைக்க வேண்டும் முருகா.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டுமணம் பூரித்தீர்கள். அக்கனி இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்கணும்.
ஆமாம், அனைத்தால் அனைத்தும் தரக்கூடிய கனி முருகா.
அணைத்தால் அனைத்தும் தருமா? இல்ல அனத்துல கூப்பிடு கனியா?
அனத்தலை கொடுக்காது முருகா.
ஓ,
உங்களுக்குண்டே அணைக்கிறதை மட்டும்தான் தரும், அனத்தலை கொடுக்காது.
அணைக்கிற அனுப்புல காலமுறை நம்மளையே நினைக்கணும்.
நினைக்கணும், நீங்களும் உழைக்கணும்.
அந்த அளவுக்கு உழைக்கணும் நாம. அப்பேற்பட்ட கனி கனியை சாக்கியமந்த மொழியே, சாக்கியமந்த மொழியே, சாக்கியமந்த மொழியே, சாக்கியமந்த மொழியே, சாக்கியமந்த மொழியே,
சாக்கியமான முனியே, சாக்கியம் என்ன முனியே,
மார்க்கத்தில் கண்ட கணிதனும் குற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனில் குற்ற.
சாக்கியமந்த மொழியே, கனியின் சாக்கியமந்த மொழியே.
சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே, ஐம்புலனுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே, கனியே, கனியே.
நோக்கும் பொழுதே ஐம்புலனுக்கெல்லாம் சேர்ந்தக்கூடிய கனி.
ஆமா முருகா, பார்க்கலாம், கேட்கலாம், சுவாசிக்கலாம், ருசிக்கலாம், அணைக்கலாம்.
கண்ணால், காதால், நாசியால், நாவால், உள்ளத்தால அணைக்கலாம்.
ஆமா முருகா,
நினைக்கணும், நினைச்ச உடனே அணைக்கணும்.
ஆமா முருகா.
அப்பேற்பட்ட கனி என்ன இது? பச்சைகள் கண்டால் இந்நேரம் வலை பற்றி, பச்சைகள் கண்டால் இந்நேரம் வலை பற்றி பற்றிடாதோ சொல்லி.
கண்டால் பறந்தோடும் ஆசையால் பச்சமுனையிலே செல்வேன் முருகா, பச்சமுனையிலே செல்வேன் முருகா.
நாரதரே, கனியை பார்த்த உடனே பறவை இனங்கள் பறந்தோட காரணம்.
முருகா, பறவைகளுக்கு எட்டாத உயரத்துல இருக்கு முருகா.
பறவைகளுக்கே எட்டலைன்னா எனக்கு எட்டக்கூடிய கனியா?
அப்படி இல்லை முருகா, பறவைகளுக்கு தான் எட்டாது, உங்களுக்கு எட்டும் கிட்டும்.
எனக்கும் எட்டும் கிட்டக்கூடிய கனி. அப்பேற்பட்ட கனி. ஆக தாங்கள் கண்டு வந்தது
தாங்கள் கண்டு வந்தது, நான் கண்டு வந்தது கனி அல்ல முருகா, ஒரு கன்னியை தான் கண்டு வந்திருக்கிறேன்.
கன்னியின் பெயர் வள்ளி.
சுந்தரவள்ளி முருகா. ஆமா முருகா, ஆதியில முருகா.
சுந்தரவள்ளி சுதந்திரமாக தெரிகிறார்.
ஆமா முருகா.
சிறையில் அடைக்க வேண்டும்,
சிறையில் எந்த சிறையில சொல்றீங்க? மனச்சிறையிலையா?
மனச்சிறையில் அடைக்க வேண்டும்.
அப்படி சொல்லுங்க முருகா.
திருமணம் முடிக்கணும்.
ஆமா முருகா, கண்டிப்பா வருவேன்.
திருமணத்துக்கு அவசியம் வருவீங்கல்ல, என்ன கொண்டு வருவீங்க?
நாவால் பாமாலை பாடி பூமாலை இரண்டு கொண்டு வருவேன்.
பூமாலை கொண்டு பாமாலை உங்களுக்கு புகழ் மாலையோடு சீக்கிரமாக காட்சி சென்று வரட்டுமா?
என் முத்தம் ஓட்ட பாடுங்க.
கண்ணத்திறந்த ஒளியில அப்படி
என்னை இந்த உலகம் என்னும் மேடையில் நடிகனாக உருவாக்கிய அன்பு அப்பா, பாசத்துக்கு மரியாதைக்குரிய அன்பு அப்பா பலகாநத்தத்தை சேர்ந்த செல்வமணி சப்பா அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் நாங்கள் பாடலுக்குரிய பாடல்களுக்கு தக்கதொரு முறையிலே இசையமைத்த இசைக்கலைஞர்கள் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அன்பு ஒளிவொலி அமைப்பாளர்கள் அன்பு அண்ணா அவர்களுக்கும் யூடியூப் சேனல் அன்பு அண்ணா அவர்களுக்கும் இந்த நல்லதொரு நாடகத்திற்கு வாய்ப்பினை வழங்கி கொடுத்த காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த நாடக அமைப்பாளர் அன்பு அண்ணா வெங்கடேசன் நாகராஜன் அன்பு அப்பா MMR அப்பா அவர்களுக்கும் மற்றும் உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டும் சிரித்துக் கொண்டும் இருப்பது உங்கள் வீட்டு பிள்ளை உங்களில் ஒருவன் ஆவியூர் மாநகரம் கண்டெடுத்த அற்புத புதல்வன் ஆவியூர் உங்கள் உதயநிதி என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஒரு அன்பு எத்தனை வழியை ஒளியிலே வாழ்ந்து விட்டாலும் கூட அன்பு அண்ணா அந்த முத்தப்பா வழியிலே அந்த கண்ணத்திறந்த ஒளியிலே பாடலை பாடிவிட்டு கதைக்கு செல்லும். கண்ண திறந்தா ஒளியிலே கலை எடுத்தா நடவல்லே உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே,
அப்படியே அது மண்ணா கிடந்து மறந்து போச்சு ஆசையே.
அது மண்ணா கிடந்து மறைஞ்சு போச்சு ஆசையே. உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே,
ஆடி உன்னை நினைச்சு ராஜாத்தி உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ள போக அழுதனே.
உன்னை நினைச்சு ராசாத்தி உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே.
யாருப்பா எந்த ஊர் இந்த பிள்ளை?
கண்ணா
ஆடி கண்ணா
கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா, நம்ம காதலுக்கு சாதி மதம் கொள்ளையா,
உண்மையா கண்ண திறந்தா ஒளி இல்ல கால் எடுத்த அம்மா ஏ அம்மா.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுறேன்,
அவர் யாருக்கு பாடுறீங்க? ஊரு கேட்க தானே இல்லையா?
ஊருக்கெல்லாம் ராசாத்தி ஊருக்கெல்லாம் கேட்கவா,
இந்த பாட்டு பாடுறேன்.
உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி, என் உண்மை காதல் உனக்கு புரியும் ராசாத்தி.
யாருக்கு உங்க ஆளுக்கா? அப்படியே கண்ண திறந்தா ஒளி இல்ல கால் எடுத்தா நடவல்ல உன்னை நினைச்சி வாழ்ந்து வந்து மனசுல அது மண்ணா கிடம் மறைஞ்சு போச்சு ஆசையே.
காதல் வந்தது முன்னாலே, கடுப்பு வந்தது பின்னாலே.
ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அப்பத்தோய், ஆட காதல் வந்தது எனக்கு, காதல் வந்தது முன்னால, தாடி வந்தது பின்னால.
காதல் வந்தது எனக்கு, காதல் வந்தது முன்னாலே, கடுப்பு வந்தது பின்னாலே.
கடுப்பா
சாதி மதம் பார்த்து நாம பழகலே, அந்த காதலுக்கு சாதி ஒன்றும் தடை இல்லை.
அப்படி தோணாது வேற மாதிரி. கண்ணை திறந்தா ஒளி இல்ல, கால் எடுத்தா நடவல், அடி உன்ன நினைச்சி வாழ்ந்து வந்து மனசில.
அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.